நம் இறைவன் அளவற்ற அன்பு கொண்டவர். நம் ஒவ்வொருடைய வாழ்விலும் தன்னுடைய அன்பையும் பாசத்தையும் பொழிகின்றவர். குறிப்பாக இந்த நாளிலே இறைவன் என் மீது அள்ளி தெளித்த அவருடைய அளவற்ற அன்பை நினைந்து அவருக்கு நன்றி கூறுகின்றேன். என்னுடைய இந்த குருத்துவ பொன்விழா நன்றி திருப்பலியிலே பங்கு பெற்று எனக்காக ஜெபிக்க வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் அன்போடு வரவேற்கின்றேன். இறைவனிடம் இந்த நேரத்தில் நன்றியோடு நம்முடைய தேவைகளை, நம்முடைய மன்றாட்டுக்களை அவரிடம் ஏறெடுத்து ஜெபிப்போம்.
திரு அவைக்காக பேரன்பின் பரம்பொருள் வன்முறைக்கு உள்ளாகும் நம்பிக்கையாளர்களுக்காக மன்றாடுகிறோம். நீர் அவர்களுக்கு மனத்திடனையும் ஆறுதலையும் பொழிந்து தொடர்ந்து நம்பிக்கையில் வாழ இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
பொன்விழா நாயகருக்காக கடந்த ஐம்பது ஆண்டுகளாக கரம் பிடித்து வழி நடத்தி வந்த இந்த மடியார் அருட்பணி புதோட்ட பேட்ரிக் அடிகளருக்காக நன்றி கூறுகிறோம். இனிவரும் நாளில் உம் குருத்துவத்தின் மேன்மையையும் மேன்மேலும் உணர்ந்து உம் பணியினை நிறைவேற்றுவதன் மூலம் இன்னும் அதிக ஆன்மாக்களை உம் பதம் சேர்த்திட அருளையும் ஆற்றலையும் நிறைவாக பொழிய வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
பொன்விழா நாயகனின் உடல் உறுப்புகளாக வாழ்வின் அருளே எம் இறைவா, வெள்ளி விழா வெள்ளி விழாவும் பொன் விழாவும் மடியார் அருட்பணி புதோட்ட பேட்ரிக் அடிகளாரின் வாழ்விலும் கொடையை பொழிந்து உம் அன்பில் என்றும் நிலைத்து நிற்க இந்த குருத்துவ வாழ்விற்கு அவரை பணித்த உம் அருளுக்காக நன்றி கூறுகிறோம். அவர் வாழ்வுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்த அவரின் உடன் பிறந்தோர், நண்பர்கள் ஆகிய அரு அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து உம் தூய ஆவியாரின் அருட்கொடைகள் அவர்கள் மேல் பொழிய வாழ்வு முன்னேற இறைவனை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்புக்குரியவர்களே, செல்வோம். தொடக்க காலத்தில் தொடக்க கால கல்வியை இதோ நம் கண்புமாக இருக்கும் ஆர்சிஎம் இக்னேஷியஸ் பள்ளியில் பயின்ற பொழுது இவரை வழிநடத்திய ஆசிரிய பெருமக்களுக்காக, குறிப்பாக பல பேர் விண்ணகத்தில் இருப்பார்கள், அவர்களுக்காக ஜெபிப்போம். மேல்நிலை கல்வியில் தொன்போஸ்கோ பள்ளியில் பயின்ற பொழுது அவரை வழிநடத்திய அனைத்து ஆசிரிய நல்ல உள்ளங்களுக்காக ஜெபிப்போம்.
குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாவது ஆண்டில் சாந்தோமிலே இளங்குருமடத்தில் சேர்ந்து குருத்துவ படிப்பை தொடங்கிய பொழுது அவரை வழிநடத்திய அருட்தந்தையர்கள் அருட்பணியாளர்களுக்காக செபிப்போம். மெய்யியல் படிப்பையும் இறையியல் படிப்பையும் தூய நெஞ்ச கல்லூரியிலே பயிலும் பொழுது அங்கே அவரை வழிநடத்திய பேராசிரியர்கள் அருட்தந்தையர்கள் அவர்களுக்காக செபிப்போம். அவருடைய ஆன்மாக்களுக்காக செபிப்போம். களப்பணியை ஆறு மாதம் ஆவடி பங்கிலும் ஆறு மாதம் ராயப்பேட்டை பங்கிலும் இவர் பணியாற்றிய பொழுது அங்கே களப்பணி சமயத்தில் இவரை வழிநடத்திய அருட்தந்தையர்களுக்காக அவருடைய ஆன்மாக்களுக்காக நாம் சிறப்பாக செபித்துக் கொள்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் திருத்தொண்டராக இவர் திருநிலைப்பட்டப்படும் பொழுது இவருக்கு திருத்தொண்டர் பட்டம் கொடுத்த ஆயருக்காகவும் இவர் திருத்தொண்டர் பணியை செய்த பங்கில் இருந்த பங்கு தந்தைக்காகவும் சிறப்பாக அவருடைய ஆன்மாக்களுக்காக செபிப்போம். ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட இவருக்கு குருத்துவ அருட்பொழிவு செய்து வைத்த ஆயருக்காகவும் அவருடைய ஆன்ம இளைப்பாறுதலுக்காகவும் சிறப்பாக செபிப்போம். ஐம்பது ஆண்டு கால பணிவாழ்விலே முன்னுரையிலே நாம் கேட்டது போல Santhome Cathedral, Saint Thomas Mount, Pinjivakkam Kandigai, Thachur, Kanakamachathiram, Porur, Avadi H V F, U S A, Australia, Pallavaram, Perungudi, Cheyyur, Ramapuram ஆகிய முக்கியமாக கடந்த ஐந்து ஆண்டுகள் வெட்டுவாங்கனி ஆகிய பங்கிலே இவரை சிறப்பாக அன்போடு இவரோடு இணைந்து இறைவனுக்கு உகந்த நபர்களாக வாழ்ந்த இவருடைய பங்கு மக்கள் அனைவருக்காகவும் நன்றி சொல்வோம். இவருடைய பணி வாழ்விலே இவருக்கு துணையாக இருந்த அனைவருக்கும் நன்றி சொல்லி அனைவரையும் இறைவன் பாதத்திலே ஒப்பு கொடுத்து தொடர்ந்து அருட்பணியாளர் புத்தோட்ட பேட்ரிக் அவர்கள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு ஆன்ம பலத்தோடு வாழவும், புதிதாக பொறுப்பேற்கவிருக்கிற பங்கிலே இறை ஆசீர்வாதத்தோடு வாழவும் சிறப்பாக அவருக்காக கரங்களை குவித்து கண்களை மூடி ஒரு நிமிடம் மௌனமாக இறைவனிடம் அருட்பணியாளர் புத்தோட்ட பேட்ரிக் அவரை அர்ப்பணித்து செபிப்போம்.
அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒருவர் என்னுடைய அழைத்தலுக்கு அடித்தளமிட்டவர். யார் தெரியுமா? என்னுடைய பாட்டி. என்னுடைய பாட்டி, என்னுடைய அம்மாவனுடைய அம்மா, அவங்க தான் சின்னம்மா. அவங்க பேர் சின்னம்மா. அவங்க தான் எனக்கு ஊக்கம் கொடுத்தவர்.
இங்கே படிப்பு முடிந்த உடனேயே அப்போஸ்தோலிக் ஸ்கூலுக்கு செல்ல வேண்டும் என்று பணித்தவர். பெரியவர்களுக்கு தெரியும், நாங்கள்லாம் சிறு பிள்ளைகளாக இருக்கிறோம். என்னுடைய அம்மா இறந்து விட்டார். எனக்கு எட்டு வயது, என் தாயார் இறந்து விட்டார். அதன் பிறகு எங்களை வளர்த்தவர் எங்களுடைய பாட்டி சின்னம்மா, முழுசூர் ஜோஜி ஜோஜி என்று சொல்லுவார்கள், மல்சூரப்பா என்று கூப்பிடுவார்கள். ஆக இந்த நேரத்தில் என்னுடைய தாத்தா பாட்டி அவர்களை சிறப்பாக நினைவு கூறுகின்றேன். அவர்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் இந்த நேரத்தில் இறைவனிடம் வேண்டுகின்றேன். மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல அன்பு தந்தை இறைவா, உம்முடைய அளவற்ற அன்பு செயல்களை கண்டு வியப்படைகின்றேன். இதோ இந்த நேரத்தில் நம்பிக்கையோடு உம்மிடம் சமர்ப்பித்த எங்களுடைய வேண்டுதல்களை ஏற்றருளும். நாங்கள் தொடர்ந்து உம்முடைய அன்புக்கு உகந்தவர்களாக நாங்கள் வாழவும் பணி செய்யவும் எங்களை உம்முடைய ஆவியின் வல்லமையால் நிரப்பி அருளும். எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆமென்.
உந்தன் பாதம் வருகின்றேன், என்னையே உனக்காக தருகின்றேன்.
மலர்களில் விழுந்து மனமென நுழைந்து காற்றினில் கலந்து கனிவோடு பணிந்து இறைவா உந்தன் பாதம் வருகின்றேன், என்னையே உனக்காக தருகின்றேன். பசி உள்ளோர்க்கு உணவாக நான் இருப்பேன், உனையில்லாத மலர்களில் விழுந்து மனமென நுழைந்து காற்றினில் கலந்து கனிவோடு பணிந்து இறைவா உந்தன் பாதம் வருகின்றேன், என்னையே உனக்காக தருகின்றேன்.
சகோதர சகோதரிகளே, உங்களிடம் என்னிடமான திருப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி ஜெபியுங்கள்.
ஆண்டவர் தம் திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையினின்று பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, நாங்கள் உமக்கு புரியும் ஊழியம் வளர்ச்சி பெற இப்புகழ்ச்சி பலியை உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். அதனால் தகுதியற்ற எனக்கு நீர் வழங்கியதை கனிவுடன் நிறைவுக்கு கொண்டு வருவீராக. எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தை, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். பாஸ்கா மர நிகழ்வு வழியாக கிறிஸ்து புரிந்த அற்புத செயல் இதுவே. தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர், அரச குருக்களின் கூட்டத்தினர், புனித மக்கள் இனத்தார், அவரது உரிமை சொத்தான மக்கள் என்னும் ஆட்சியை நாங்கள் இப்பொழுது அடையுமாறு எங்களை பாவத்தில் இருந்தும் சாவின் பிடியில் இருந்தும் அழைக்க அவர் திருவுளமானார். இவ்வாறு இருளிலிருந்து உமது வியத்தகு ஒளிக்கு அழைக்கப்பட்ட நாங்கள் உமது வல்லமையை எங்கும் எடுத்துரைக்க செய்தருளினார். ஆகவே புனித தூதர் அனைவரோடு நாங்களும் சேர்ந்து உம்மை புகழ்ந்து முடிவின்றி பாடுவதாவது.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்,
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பின் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் பேராயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையராகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் உறுதி பெற செய்தருளும்.
மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரம் அருள உம்மை மன்றாடுகின்றோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. மீட்டரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து பாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல உலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்லுகின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும்.